அதுதான் BJP. அதாவது வரலாற்றிலிருந்தும் தேர்தல் தோல்விகளிலிருந்தும் இந்தியாவிலேயே விரைவாக பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி உண்டுன்னா அது BJP யாக மட்டும்தான் இருக்கும். அப்ப என்னென்ன காரணத்தினால விழுந்தோம்? அதுல ஃபர்ஸ்ட் பாப்பப்பான முதல் ரீசன் BJP க்கும் RSSக்கும் இடையிலான உறவில் இருந்த சிக்கல், முரண்பாடுகள் அங்கங்க பல இடங்கள்ல ஒர்க் பண்ணல. அது ஏன் என்ன அப்படிங்கிற ஆய்வு நடக்குது. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோட போன வருஷம் ஆகஸ்ட் 31, இந்த ஆகஸ்ட் ஒட்டின 3 நாள் பாலக்காட்டுல RSS coordination committee மீட்டிங்னு ஒன்னு நடத்துறாங்க. அதுல RSS chief மோகன் பாகவத்தே வந்திருக்கிறார். BJP அகில இந்திய தலைவர் JP Nadda attend பண்ணுகிறார். BJP all India general secretaries அத்தனை பேர் இருக்காங்க. BJP முதல்வர்கள் அத்தனை பேரும் அட்டன் பண்றாங்க. எல்லாரும் அட்டன் பண்றாங்க. என்ன காரணம்? பாட்டில் நெக் என்ன, அதை எப்படி அட்ரஸ் பண்றது, அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என்னென்ன, இதை எப்படி களையிறது, உட்கார்ந்து அவங்களுக்குள்ள மனசு விட்டு பேசுறாங்க. 3 நாள் பேசி அவங்க வந்து தெளிவான முடிவு எடுத்துட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்துட்டு ஒரு பிரஸ் சந்திக்கல, ஒத்தட்ட பேசல, அவங்க அவங்களுடைய டெஸ்டினேஷனுக்கு போய் சேர்றாங்க. வேலையை பாக்குறாங்க, களத்துல காட்டுறாங்க. அந்த வேலையினுடைய ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் ஹரியானால புலப்படுது. யாருமே எதிர்பார்க்கல. ஹரியானால காங்கிரஸ் தான் இந்த தடவை எல்லாம் இவங்களாவே முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே அவர்கள் வந்து பட்டாசு விடுவதற்கு தயாராக இருந்தார். ஆனா கம்ப்ளீட்டா பட்டு மோசமான ஒரு டெசிமேஷன் காங்கிரஸ். என்ன இப்படி அப்படின்ட்டு. அதுக்கடுத்தப்பல மகாராஷ்டிரா, நாக்பூர் இருக்கக்கூடிய RSS head quarters இருக்கக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரால மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் லோக்சபால மோசமான தோல்வி அடைஞ்சிருந்தது. BJP அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதுக்கப்புறம் உச்சகட்டம் டெல்லி. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் நியூ டெல்லி தொகுதியில தோற்று போகிறார். அங்க ரேகா குப்தா முதல்வராக்கப்படுகிறார். அப்போ அடுத்தடுத்து இப்ப தேர்தலில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் இருக்குல்ல, இந்த வெற்றியை வச்சு நீங்க என்ன மதிப்பீட்டுக்கு வரீங்க? மோடி முன்னை காட்டிலும் பாப்புலரா இருக்கார்.